கூமாபட்டி தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமமாகும். விருதுநகர் மாவட்டத்தின் வத்திராயிருப்பு ஒன்றியத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாசலில் உள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரத்திலிருந்து சுமார் 20 முதல் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாசல்தான் சூழலியல் அழகு மிகுந்த இடம். அருகிலுள்ள கிராமங்கள் நெடுங்குளம், கான்சாபுரம், செத்து நாராயணபுரம் போன்றவை. பிளவக்கல் அணை அருகேயே உள்ளது. அழகான நீர்நிறை காட்சி மற்றும் இயற்கை தோற்றம் வழங்கும் இடம். வைரலானது எப்படி? இங்கே உள்ள இளைஞர் தங்கபாண்டி Y dog night TANT4 தனது எங்கமன அழுத்தமா கூமப்பட்டிக்கு வாங்க போன்ற இன்ஸ்டா ரீல்ஸ்களால் வைரலாகியுள்ளது. பிளவக்கல் அணையில் நீச்சல், மீன்பிடித்தல் தடை. அதிகாரிகள் தடை அறிவித்துள்ளனர். வெறிநாய் தாக்குதலில் கிராமத்தில் 30 முதல் 40 பேருக்கு காயம். இது பாதுகாப்பு விஷயங்களை முன்வைத்துள்ளது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குறைவு, விடுதி, உணவகம், போக்குவரத்து சிறியதல்ல. ஒரு நாள் பயணத்திற்கு உகந்தது. அங்கு சில அமானுஷ்யம் வாய்ந்த சில நிகழ்வுகள் உள்ளூர்வாசிகள் ஆள் பேசப்படுகின்றன. அது என்னவென்று கேட்டபொழுது, ஒரு 30 வருடத்திற்கு முன் ஒரு பெண் சடலம் கிடந்ததாகவும் அதன் அப்பெண்ணின் ஆத்மா அங்கு சுற்றித் திரிவதாகவும் அவ்வூர் மக்கள் அச்சப்பட்டு அங்கு அதிக அளவில் பேசப்படுகின்றன. இதனை அடுத்து அரசும் இதனை தடை விதித்தது. இது உண்மையா என்று இப்பொழுது பல பேர் அங்கு சென்று சில ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது. நீங்கள் இந்த மாதிரியான இடத்திற்கு செல்வீர்களா என்று கமெண்டில் தெரிவிக்கவும். வளர்ச்சி முயற்சிகள் வைத்த பகுதிக்கு அணை அருகே பூங்கா வடிவமைக்கும் திட்டத்திற்கு ரூ. 10 கோடி ஒதுக்கீடு. விருதுநகர் ஆட்சியர் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். வரவேற்கத்தக்கது. முன்னாள் ஆட்சியர் கூமாபட்டி உண்மையிலு ஒரு கிராமம், எக்ஸாட்டிக் டெஸ்டினேஷன் அல்ல என்று கூறியுள்ளார். இயற்கை சூழல் பிடிக்கிறவர்களுக்கு நகர சலனத்திலிருந்து ஓய்வெடுக்க ஒரு நல்ல வாய்ப்பு. கிராம பாரம்பரியத்தை அனுபவிக்க விரும்புபவர்கள். ஆனால் சொகுசு இல்லாத ஒரு அடிப்படை கிராமி அனுபவம். தூக்க இடமில்லை என்பதால் ஒரு நாள் அல்லது வீட்டு போஸ்ட் மாதிரி ஏற்பாடு நல்லது. கடந்த 3 நாட்களில் 30க்கும் மேற்பட்ட மக்கள் கடிக்கப்பட்டு மருத்துவமனையில் அடைப்பட்டனர். மக்கள் வீதிகளை மூடி அதிகாரிகளிடம் அவசர நடவடிக்கை கோரியார்கள். விளக்கத்தில் போலீஸ் அந்த நாயை செவ்வாய் இரவுக்குள் கைக்கொள்ள முடிவு செய்ததால் போராடு நிறுத்தப்பட்டது. அணை அருகே பயணத் தடைகள். பிளவக்கல் அணையின் நீரில் குளிப்பு மற்றும் மீன்பிடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. பொருளாதாரச் செயல்களுக்கு மட்டும் அனுமதி. சுற்றுலா பயணிகள் அணை அருகே வரக்கூடாது என்று பொதுப்பணித்துறை அறிவுறுத்தியுள்ளது. அண்மையில் சாதி அடிப்படையிலான கட்டமைப்புகள் சில மோதல்கள் ஏற்பட்டுள்ளன. கோழித் தாக்குதல் மற்றும் மோர்சார்ந்து வாசக மோதல்கள் எட்டப்பட்ட மோட்டார் வாகனங்கள் உடைந்துள்ளன. செப்டம்பர் 30ஆம் தேதியில் கே. முத்துக்குமார் டாலிட் சமூகத்தினர் கொலையால் உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து 250க்கும் மேற்பட்ட பிஎஃப்ஆர்கள் போராட்டங்கள், சமுதாய மோதல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அணை சுற்றுப்பயணம் தடை. பயணிகள் அணையில் நுழைய தடை.
குளிப்பு, மீன்பிடி தடை, சமூகவியல் மோதல்கள், சாதி மோதல்கள், மோட்டார் வாகன சேதம், பழங்குடி பசாமணி தாக்குதல், கொலை சம்பவங்கள், டாலிட் மலைன இளைஞரின் கொலையும் பின்னர் FIRs, போராட்டங்கள், பாதுகாப்பு குறிப்புகள். அணை அண்மையில் செல்ல தவிர்க்கவும், இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றவும். வெறிநாய்களின் தாக்கத்தை தவிர்த்துக் கொள்ள வீட்டிற்குள் இருங்கள். தடைப்பட்ட இடங்களில் நுழையாதீர்கள். எந்த வகையிலும் கணிசமான பாதுகாப்புடன் செயல்படுங்கள். 1875ஆம் ஆண்டு கூமாப்பட்டியில் ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னவென்றால், அங்கு ஒரு அமானுஷ்யம் இருப்பதாகவும் அவ்வூர் மக்கள் அங்கிருந்து வெளியூருக்கு வெளியேறினேன். இதன் மூலம் கூமாப்பட்டி மிகவும் ஒரு மோசமாக கிராமமாக இருப்பதாகவும் அங்கு வாழ்வாதாரம் இல்லை எனவும் மக்கள் வெளியேறினர். அதன் பிறகு அவ்வூர் குடியேறியிருந்த சில ஊர் மக்கள் மட்டும் பங்கு அதனை ஆக்கிரமித்து காலம் காலமாக வாழ்ந்து கொண்டு வருகின்றனர். இதனை அரசு எந்த ஒரு நடிக்க வைக்கும் கண்டுகொள்ளாமல் இருப்பது வருத்தத்திற்கு கூறியது. இப்பொழுது இன்ஸ்டா மூலம் பிரபலமாக்கி இருக்கிறது. அனைத்தும் இயற்கை காட்சிகளிடம் பாதுகாக்க வேண்டும் என்பதே நமது நோக்கம். ஆனால் அங்கு ஒரு அமானுஷ்ய மிகத்திருப்பது ஒரு முக்கிய குறிப்பாக உள்ளது. என்னுடைய கருத்துக் கணிப்புப்படி அங்கு ஒரு அமானுஷ்யம் சுற்றுகிறது. கூமாபட்டி என்பது தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் காணப்படும் ஒரு கிராமப் பெயர் ஆக இருக்க முடியும். இது பெரும்பாலும் தற்காலிக மற்றும் விவசாய அடிப்படையிலான கிராமங்கள் ஆகும். இந்த கிராமங்கள் பல இடங்களில் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் இருக்க வாய்ப்பு உள்ளது. விவசாயம் மற்றும் பொருளாதாரம். கூமாபட்டி போன்ற கிராமங்களில் விவசாயம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இங்கு நிலப்பயிர்கள் மற்றும் ஊரக விவசாயம் பிரபலமாக இருக்கின்றன. பருப்பு, அரிசி, கம்பு மற்றும் முந்திரி போன்ற பயிர்கள் அதிகமாக பயிரிடப்படுகின்றன. உங்களுடைய ஊர் இந்த மாதிரியான இடங்களில் இருந்திருந்தால் நீங்கள் இப்படி ஒரு செயலினை செய்து இறப்பீர்களா? இப்படி ஒரு அழகான ஊரினை நீங்கள் சுற்றுலா செல்வீர்கள் என்றால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த மாதிரியான திடுக்கிடும் தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.